ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் குரு பகவான அதிபதியாய் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுமுறை செய்யக்கூடிய இவங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக அமையும், இந்த பாதகமான விஷயத்தை நீங்கள் என்ன செஞ்சால் தவிர்க்க முடியும், மேலும் பயன்கள் பெறக்கூடிய விஷயங்களை நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை மேற்கொள்ளணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ராசியில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பிறந்திருக்கிறதுனால இவங்க எப்பொழுதுமே பணத்தின் பின்னால் ஓட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விடவே மனம்தான் பெரிது அப்படிங்கிறத நினைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. நட்புக்கும் நல்ல குணத்துக்கும் மட்டுமே உங்ககிட்ட மரியாதை அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு சின்ன அளவில் ஏதாவது அவமானப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் நீங்கள் அறவே வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. தனுசு ராசி உள்ளவங்க வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையாக இருந்தால் சும்மா விட மாட்டாங்க, அப்படியே அந்த இடத்தையே துவம்சமாக்கிடுவாங்க. தனுசு ராசி அதிபதி குருன்னு தெரியும், இவரை கோதண்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குறுக்கிடும் போராட்டங்கள் அவ்வப்போது வந்தாலுமே, சந்தோஷத்தை இழந்து நிலை குலைந்து நின்னாலுமே அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத அவங்களாவே யோசிச்சு வெளிவந்துருவாங்க. மற்றவங்க சொல்கிற கருத்துக்களை ஏற்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நடக்கணும்னா எல்லாருக்கிட்டையுமே அதை பற்றின விவரத்தை கேட்பாங்க. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. பெரும்பாலும் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களே என்கிட்ட கேட்காத, என்கிட்ட கேட்பா, நான் சொல்கிறத பண்ண மாட்டேன், நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு உங்ககிட்ட நிறைய தடவை கோவப்பட்டு பேசியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. ஏன்னா எல்லாரும் சொல்கிற கருத்தை உறுந்து கவனிச்சு அதில் என்ன விஷயம் சரியாக வரும் அப்படிங்கிறத தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இது புரிஞ்சுக்காம அவங்க உங்க மேலே நிறைய தடவை கோவப்பட்டுருப்பாங்க. இப்படி தன்னோட செயல்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. யார் ஒருத்தரையும் மனசாலையும் சரி சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்த மாட்டாங்க. மற்றவங்க காயப்படுத்தினா டக்குன்னு தோண்டு போவாங்க. ஆனால் அது அப்படியே ரொம்ப நேரம்லாம் நிலைக்காது. அதுலேருந்து எப்படி வீறு கொண்டு எழுந்து வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இதனால தான் இவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரக்கூடிய நிலையில் இவங்க இருக்கிறதுனால நல்ல விதமாக முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சுருக்காங்க. இந்த இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இது பற்றின தகவலை நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்கள் தீர வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டு வருவது உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆமாங்க, ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால வியாழக்கிழமையில குரு வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கருப்பு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் தொடர்ந்து ஒரு 7 வாரங்கள் இந்த தீபம் ஏற்றி குரு பகவானிடம் உங்களோட முழுமையான பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் நிறைவேறுவதை நீங்கள் கண்கூட காண முடியும். ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதிங்கிறப்ப நீங்கள் கேட்குற ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு நிறையவே இருக்கும். அந்த விதத்தில் குரு பகவான் உங்களுக்கு உதவியாக இருப்பார். தொடர்ந்து 7 வாரம் நெய் தீபம் போற்று வழிபட்டு வாருங்கள், கட்டாயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு குரு பகவானின் அருள் கிடைத்து செல்வ நிலை மேலோங்கி வளரவும், காரிய தடைகள் விலகி சிறப்புடன் வாழவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் குரு பகவானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்கிற மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும். 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும். உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைகள் தீர தீர்வு என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமையில முன்னேறி வந்ததா சொன்னாங்க. அதனால தான் கஷ்டத்தில் இருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலான காலகட்டத்தை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். கடின உழைப்பை மேற்கொண்டாலுமே நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பலன் கொஞ்சம் கிடைப்பதுங்கிறது கஷ்டம்தான். அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களுடைய பணியிடத்தில் உங்கள் குழுவை கையாள்வதில் ஒரு சில சிக்கல்கள் வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு உங்களுடைய திட்டங்களை நல்லபடியாக வழிவகுத்து செய்யுங்க. முடியாது அப்படின்னு தோன்ற பட்சத்தில் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா முடியாத பட்சத்தில் அது ரொம்பவும் கஷ்டப்பட்டு செஞ்சு அதில் நஷ்டம் வந்தால் கஷ்டப்படுறது நீங்களாக தான் இருக்கும். அதனால தான் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சாலும் தப்பு இல்லை. அதன் மூலம் உங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணையுடன் அற்புதமான உறவுகளை நீங்க இப்ப கொண்டிருக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாம் தீரும். இது உறவின் ஸ்ரீ தன்மையை ஒரு நல்லபடியா குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்ல நல்ல நேரமா இருக்கு. குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய துணையுடன் நல்ல உறவை பேண உறவில் மூன்றாம் தரப்பினரின் தலையீட்டை மட்டும் தவிர்த்தாலே பெரும்பாலும் உங்களுக்குள் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க இந்த மாதம் தவிர்க்க முடியும்.
இந்த காலம் முழுவதுமே காதலர்கள் உங்களுடைய காதலை வீட்டில் சொல்லி அனுமதி கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். பெரியவங்க மற்றும் பெற்றோருடனான உறவுகள் கொஞ்சம் சவாலாக இருக்கும். கஷ்டப்பட்டால் நன்மை உண்டாகும். உங்கள் நண்பருடன் நல்ல அணுகுமுறை இருக்கும். மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி ஸ்திரத்தன்மை இப்பொழுது சாத்தியமாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். இதனால அதை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் கொஞ்சம் கவனமாக முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். கூட்டு முதலீட்டு திட்டங்களில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் கவனமாக செயல்படணும். முடிஞ்சால் கூட்டு முதலீட்டை நீங்கள் தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும். இது வந்துட்டு உங்களோட கூட்டாளிகள் இடையே முடிவில்லாத பிரச்சனையை உருவாக்கலாம். கூட்டு முயற்சிகள் சில மோதல்களை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும். இது உங்களுடைய நிதி நெருக்கடியை கொஞ்சம் பெரிய அளவில் பாதிக்கக்கூடும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கடன் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கும் பொழுதுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஆபத்தான சூழ்நிலையில் அதை முடியலாம். ஏன்னா கொடுத்த பணம் திரும்ப வருமா அப்படிங்கிறது உறுதிப்படுத்திட்டு நீங்கள் கொடுக்கறது நல்லது. அதே போல் நீங்கள் யார்ட்டையாச்சும் கடன் வாங்குறதா இருந்தாலுமே நமக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. அதிக அளவில் வாங்கிட்டு பெரிய அவசையில் சிக்கக்கூடாது. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல அப்படிங்கிறத பட்சத்தில் உங்களோட உறவுகளில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகலாம். அதனால தான் நிதி ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய விஷயமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்கள் சொந்த நிதிகளை நிர்வகிக்கவும் தனிப்பட்ட முதலீடு முடிவுகளை சுயாதீனமாக முடிவெடுக்கிறது சிறப்பு. இப்படி நீங்கள் செய்யறது எதிர்கால பிரச்சனைகள் மற்றும் உங்களோட நிதி இழப்புகளை தடுப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் வேலையில் செழிப்புடன் இருக்க போறீங்க. இந்த மாதம் முழுவதும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். விற்பனை மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய நிறுவனத்தில் இருந்து தங்களுக்கு தேவையானதை பெறுவது எளிதாக இருக்கும். ஊடகம் மற்றும் திரைப்பட வல்லுநர்கள் வெற்றி பெறுவது கொஞ்சம் தாமதத்துக்கு பிறகு கிடைக்கும். உற்பத்தி துறையில் ஈடுபட்டுள்ள தனுசு ராசி அன்பர்களுக்கு தங்களுக்கு கிடைக்க வேண்டியதை பெறுவதற்கான நேரம் இது. சட்ட வல்லுநர்கள் தங்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் பெற முடியும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ள பூர்வீகவாசிகள் நல்ல நேரத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் இது. ஆசிரியர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு நிர்வாகத்திடமிருந்து மாணவர்களிடமிருந்தும் பாராட்டுகளை பெறுவீங்க. அதே போல சுகாதார வல்லுநர்கள் தங்கள் வாடிக்கையாளரிடமிருந்து சரியான நேரத்தில் அதற்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்கள் தங்கள் படைப்பு மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு நிறைய அங்கீகாரத்தையும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரங்க புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது சிறப்பானதாக இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, தொடங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது குறைந்த முதலீடாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காமல் பண்ணுறது நல்லது.
சிறந்த தொழில்கள் உற்பத்தி, கல்வி மற்றும் ரியல் எஸ்டேட்ல முதலீடு இருக்கும். உதாரணமாக பள்ளி பொருட்கள் அல்லது கல்வி சார்ந்த பொம்மைகள் தொடர்பான ஒரு சிறிய உற்பத்தி நிறுவனம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வாடகை வீட்டில் முதலீடு செய்வது மற்றொரு சாமர்த்தியமான வழி. கற்பித்தல் அல்லது பயிற்சி சேவைகள் மற்றொரு வழி. இவை வெற்றியை தரக்கூடிய தொழில் அம்சங்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மொத்தத்தில் ஒட்டுமொத்த உடல் நலமே நல்லா இருக்கும். தோள்பட்டை காயங்கள் ஏதானும் இருந்தால் கவனமாக இருங்க. இதில் கொஞ்சம் சிரமங்களும் லேசான காயங்களும் கொஞ்சம் அசௌகரியத்தை கொடுக்கலாம். இந்த அசௌகரியத்தை தவிர்க்க சில நடவடிக்கைகள் நீங்கள் மருத்துவ ரீதியாக எடுக்கணும். எளிமையான உணவு முறை சிறப்பு. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் சிறப்பு. கனமான பொருட்களை தூக்கும்போது கவனமாக இருங்க. சளி மற்றும் காய்ச்சல் காலங்களில் கவனமாக இருக்கணும். போதுமான தூக்கம் இருப்பது உடல் நலத்தை சீராக வச்சுக்க பெரும் உதவியாக அமையும். அதே போல் அடிக்கடி இந்த கையை நல்லா சுத்தமாக கழுவுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிருமி தொற்றுகள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வார்த்தைமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.